ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இனிப்பு குழி பணியாரம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வாழைப்பழம் நான் நாலு எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கோதுமை மாவு ஒரு கப், நாட்டு சர்க்கரை ஒரு கப். இந்த நாட்டு சர்க்கரையில் மண்ணெலாம் இருக்காது, அதனால் நான் அப்படியே கலந்து எடுத்துக்கிட்டேன். சோடா உப்பு, ஆப்ப சோடா ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன், தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் ஊற்றிக்கங்க. நம்ம பத்தா கட்டி அப்புறம் வேண்டாம் ஊற்றிக்கலாம். இதை போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த பதத்தில் இருக்குன்னு இந்த பதத்தில் த இந்த அள இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சா போதும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் பணியாரம் நல்லா பச பசண்டு வரும். நம்ம அதுக்கு அடுப்பில் ஒரு குழி பணியார கல்லை வச்சு சட்டியை வச்சு நெய் ஊற்றிக்கலாம். எல்லாத்துலேயும் இப்போ நம்ம நெய் ஊற்றிட்டோம். இப்போ எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் சர்க்கரை தூவி விடுவோம். அது என்னத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்குவோம் எல்லா குழியிலையும். அது என்னத்துக்கு நம்ம செய்கிறோம்னா பணியாரம் வந்து நமக்கு அழகான ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும். அது வந்து பணியாரம் வந்து வேகும் போது சர்க்கரை வந்து மெல்ட் ஆகும் போது அது கலர் வந்து பணியாரம் வந்து ப்ரௌன் கலரில் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ வந்து மாவை வந்து எல்லா குழியிலையும் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு கரண்டி ஒரு ஒரு குழியில் ஊற்றிக்கங்க.
இப்போ வந்து வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுக்குவோம் எல்லாத்தையும். எல்லாத்தையும் எல்லா பணியாரத்தையும் நம்ம திருப்பி போட்டு வேக விடுவோம். அடுப்பு வந்து மீடியம்லேயே வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சிடும். அதனால் கம்மியாகவே இருக்கட்டும். பணியாரம் வெந்துருச்சு. நம்ம பணியாரத்தை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா அழகாக ப்ரௌன் கலரில் வந்திருக்கு எல்லா பணியாரமும். இந்த மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம இந்த மாதிரி பணியாரத்தை ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோடையே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.